Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பரோட்டாக்கு ஒரு எம்டி சால்னா தாங்க. அதுவும் ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே சேம் டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யறோன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சலை, இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நான் இன்றைக்கி ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் கலர் ஆகந்தனி வதக்கி விடணுங்க. காரத்துக்கு நான் இன்னைக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். பச்சை மிளகாவை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணாமல் நல்லா முழுசாகவே சேர்த்து எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் அடிக்காமல் நமக்கு நல்லா வந்து எண்ணெயில் வதங்கி நல்ல ஒரு வாசமாக கிடைக்குங்க நமக்கு. அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு 2 தக்காளியை நல்லா நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா தக்காளி வந்து நல்லா வதங்கி தோல் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வருங்க. இந்த டைமுக்கு நம்ம அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலாங்க. அதுக்கப்புறமா நம்ம உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கிங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையுமே நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் அந்த எண்ணெயில் வதங்கி நல்லா அப்படியே மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த டைமுக்கு நம்ம ஆனியன் நல்லா வேகணும் இல்லைங்க. அதுக்கு நம்ம 1 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம 1 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. நல்லா வந்து கொதிச்சு வந்தால் தான் உங்களுக்கு ஆனியன் அந்த தக்காளி எல்லாம் நல்லா வெந்து அந்த மசாலாவோட பச்சை வாசம் இல்லாமல் நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி சேர்க்குற பேஸ்ட்டு தாங்க இதுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் சேர்த்திட்டு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 1 ஸ்பூன் வந்து சீரக மிளகுங்க. நம்ம எப்பவும் போல் பொட்டுக்கடலை சேர்க்கக்கூடாதுங்க. இதுக்கு வந்து நான் இன்னைக்கு ஒரு 10 முந்திரி சேர்த்திக்கிறேங்க. அதுக்கப்புறமா கசகசை வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. நல்லா ஒரு 10 முந்திரியை சேர்த்திட்டு ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து ஆனியன் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்க. இந்த டைமுக்கு நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வந்தாவே உங்களுக்கு லைட்டாக மேலே வந்து எண்ணெய் திரிந்து வரும்.
பாருங்கள், நல்லா இன்னும் நல்லா கொதிக்கலைங்க. இன்னும் நல்லா கொதிச்சு வரணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சதுன்னா போதுங்க. பாருங்கள், லைட்டாக வந்து மேலே எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்குங்களா? இந்த டைமுக்கு நம்ம ஒரு கொத்து மல்லித்தழையை தூவி விட்டு நல்லா பரோட்டாக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.